Needhi kadhaigal TV.
Godavari ஆத்தங்கரையோரமா அழகா இருக்கிற ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த ஊரை சுத்தி வயல், பெரிய பெரிய பனைமரங்க, ஆறு, இது எல்லாமே பாக்குறதுக்கு ரொம்பவும் அழகா தெரிஞ்சுது. அந்த காலத்துல ரோடுங்க எல்லாம் ஒன்னும் இருக்கல. அங்கிருந்து இங்க போகணும் அப்படின்னா எல்லாரும் படகுல ஆத்து தாண்டி தான் போக வேண்டியிருந்துச்சு. அந்த ஊர்ல இருந்து பக்கத்து ஊருக்கு போகணும்னாலும் கூட அவங்க பெரிய ஆறை தாண்டி தான் போகணும். படகு பயணம் அந்த அளவுக்கு பாதுகாப்பாவும் இருக்கல. அந்த ஊர்ல சொக்கலிங்கம் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தாரு. அவரு படகு ஓட்டுறதுல ரொம்பவும் திறமை வாய்ந்தவர். அதே ஊர்ல தான் சுப்பையா சந்திரம்மா அப்படிங்கிற தம்பதிகளுக்கு சீதா சுரேஷ் அப்படிங்கிற பசங்களும் இருந்தாங்க. அந்த ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருந்த குடும்பங்கள்ல இந்த குடும்பமும் ரொம்பவும் அழகான குடும்பமா இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சுப்பையா அவனுடைய மனைவியான சந்திரம்மா கிட்ட இப்படி சொன்னான்.
என்ன சந்திராமா, பசங்க சாப்பிட்டாங்களா?
சாப்பிட்டாங்க, இப்பதான் சாப்பிட்டு வெளியில போயிருக்காங்க.
நம்ம ஊருக்கு பக்கத்துல இருக்கிற அந்த ஆறு மழை காலத்துல விவசாயிங்களுக்கு உதவியா இருக்கும். அதே சமயம் ஜனங்க உயிருக்கும் ஆபத்தானது.
ஆமாங்க, ஒவ்வொரு சின்ன பொருளுக்கும் நாம அந்த ஆத்தை தாண்டி தான் போய் வாங்கிட்டு வர வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு வீட்டுல சமைக்க காய்கறி இல்ல, அதனால எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் சமைச்சேங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். அது மட்டுமா, தினமும் பசங்க வேற ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த படகுல தான் ஸ்கூலுக்கும் போயிட்டு வராங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சீதா அவங்க அம்மா சந்திரம்மா கிட்ட வந்து இப்படி சொன்னா. அம்மா, என்னம்மா இன்னைக்கு இவ்வளவு நேரம் ஆனாலும் வீட்டு வேலை எதுவும் முடியல போல. உனக்கு வீட்டு வேலை செய்யறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுமாமா? உனக்கு அது தெரிஞ்சது தானே, மறுபடியும் தனியா கேள்வி கேக்குற? இந்த மழை காலத்துல நமக்கு இந்த கஷ்டம் எல்லாம் இருக்கிறது சகஜம் தானே? இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பள்ளிக்கூடத்துல இருந்து வந்த சுரேஷ், அப்பா, அம்மா, அக்கா, இன்னைக்கு நம்ம பள்ளிக்கூடத்துக்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? என்னடா ஆச்சு, என்ன நடந்துச்சுன்னு சீக்கிரமா சொல்லு. நான் சொன்னதை கேட்டீங்கன்னா நீங்க எல்லாரும் என்ன நிச்சயமா பாராட்டுவீங்க. முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுடா. யாருக்கிட்டயாவது திட்டு வாங்கிட்டு வந்தியா?
என்னன்னு சொல்லுடா, எனக்கும் பதட்டமா இருக்கு.
அப்பா, அம்மா ரெண்டு பேரும் அமைதியா இருங்க, அவனுக்கு பேசுறதுக்கு நேரம் கொடுங்க. நீ சொல்ற என்ன ஆச்சு? இன்னைக்கு பேஞ்ச மழையில எங்க பள்ளிக்கூடத்துக்குள்ள தண்ணி வந்துருச்சு. யாருக்கும் என்ன பண்றது அப்படின்னே புரியல. எல்லாரும் தண்ணிய பார்த்து ரொம்ப பதட்டமா உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பசங்க மட்டும் இல்ல, வாத்தியாருங்களும் கூட இந்த தண்ணியை தாண்டி எப்படி போக போறோமோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப பயந்துகிட்டும் இருந்தாங்க. அப்பதான் எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு.
அப்படியாடா, என் தம்பி எப்பவுமே புத்திசாலித்தனமா தானே யோசிப்பான். நான் என்ன பண்ணேன்னு தெரியுமா? எங்க ஸ்கூலுக்கு பக்கத்துல ஆத்தங்கரையோரமா ஒரு படகு இருந்துச்சா, அந்த படகுல ஏறி உக்காந்து அந்த படகை ஓட்டிக்கிட்டு பள்ளிக்கூடத்து வரைக்கும் வந்துட்டேன். பள்ளிக்கூடத்துல இருக்கிற பசங்க வாத்தியாருங்க எல்லாரையுமே பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியில கூட்டிட்டு வந்தேன். அது மட்டும் இல்ல, பக்கத்துல தானே பால்வாடியும் இருந்துச்சு. அங்க இருக்கிற சின்ன பசங்க அங்க இருக்கிறவங்க எல்லாரையுமே அந்த படகுல கூட்டிட்டு வந்து தண்ணியை தாண்டி அவங்கள விட்டுட்டேன். அதனால அங்க இருக்கிறவங்க எல்லாரும், டே சுரேஷ், நீ ரொம்ப புத்திசாலி, சின்ன பையனா இருந்தாலும் பெரிய வேலை பண்ணிருக்க அப்படின்னு என்ன பாராட்டாங்க.
இவ்வளோ தைரியமா எப்படிடா எல்லாத்தையும் பண்ண?
பொறுமையா யோசிச்சா இந்த மாதிரி ஏதாவது ஒரு யோசனை வரும்ப்பா. ஆனா நம்ம ஏதாவது பிரச்சனையை பார்த்து பதட்டமாயிட்டோம்னா நமக்கு எதுவுமே தோணாது. என்னவா இருந்தாலும் சரி, இன்னைக்கு நீ பண்ணது ரொம்ப நல்ல விஷயம்டா. அந்த ஊர்ல மழை காலம் வந்தா போதும், அந்த ஊரை தாண்டி வேற எங்க போகணும்னாலும் ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். இப்படியே சில நாட்களும் போச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் காலையில அவங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு தோட்டத்தை சீதா அவங்க அம்மா கூட போய் பார்க்கலான்னு நினைச்சா. என்னம்மா, இன்னைக்கு நம்ம தோட்டத்தை நாம பார்க்க போறோமா? மழை வந்ததுல ஆத்துல வர தண்ணி அதிகமா இருக்கேம்மா. அப்படி இருக்கும்போது எப்படி போறது? இன்னைக்கு நாம போய் தான் ஆகணுமா, இல்ல இன்னொரு நாள் போய்க்கலாமா? அங்கதான் படகு இருக்குல்ல, நாம அதுல ஏறி போலாம். ஆனா இப்ப இருக்கிற நிலைமையில ஆத்த தாண்டி போக முடியுமா? தினமும் நானும் உங்க அப்பாவும் அந்த படகுல தானே தோட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நீ வந்தனா எப்படி நாங்க படகுல போறோம் அப்படிங்கறத பார்க்கலாம். சரிம்மா, அப்படின்னா சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டு நாம ரெண்டு பேரும் கிளம்பி போலாம் அப்படின்னு சொல்லி அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் ஆத்தங்கரையோரமா வந்தாங்க. அங்க பக்கத்துல இருக்கிற படகை பார்த்து, இத ஓட்டுறதுக்கு இங்க யாருமே இல்லையேம்மா, அப்படி இருக்கும்போது நாம எப்படி இதுல போறது? ஏன் சீதா, நம்ம ஊர்ல சொக்கலிங்கம் அப்படிங்கிற ஒரு வயசான தாத்தா இருக்காரே, அவர் பேரை நீ இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லையா? ம், எப்பவும் கேட்டதும் இல்லை, அவரை நான் பார்த்ததும் இல்லம்மா. அந்த தாத்தா படகு ஓட்டுறதுல ரொம்பவும் திறமைசாலி தெரியுமா? வயசாயிருந்தாலும் ரொம்ப அழகா ஓட்டுவாரு. அப்படியாம்மா? ஆமா, இப்ப அவர் எங்க இருக்காரு? இங்க எங்கேயாவது பக்கத்துல இருப்பாரு. யாராவது கரைக்கு வந்தா அவரை ஆத்து தாண்ட வைப்பாரு. அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே சொக்கலிங்க தாத்தா அங்க வந்தாரு.
என்னம்மா சந்திராம்மா, ரொம்ப நாளைக்கு அப்புறமா உன் பொண்ணை தோட்டத்துக்கு கூட்டிட்டு போற போல தெரியுது.
தோட்டத்தை மட்டும் பாக்குறதுக்கு இல்ல தாத்தா, இந்த மழையில படகு பயணம், அதுவும் உன் கூட போறது எப்படி இருக்கணும் அப்படின்னு என் பொண்ணுக்கு தெரியப்படுத்த போறேன்.
சரி சரி, ஏறுங்க போலாம்.
நீ சொன்னது இந்த தாத்தாவை பத்தியாமா? ஆமா சீதா. தாத்தா, மழை அதிகமா பெஞ்சு தண்ணி அதிகமா இருக்கே, பரவாயில்லையா? தாத்தா சிரிச்சுக்கிட்டே,
என் படகுக்கு 60 வயசாயிடுச்சுமா. 60 வருஷமா என் படகு எப்பவும் தொந்தரவு கொடுத்ததே இல்லை.
அப்படியே தாத்தா, உன் கூடவே உன்னுடைய படகுக்கும் வயசு அதிகமாயிடுச்சா?
சின்ன வயசுல உன் அப்பாவும் என் படகுல பயணம் செஞ்சவன் தான். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் என்னை பத்தி உன் அப்பா கிட்ட பேசிப்பாரு.
அப்படி அவங்க கூடவே சேர்ந்து இன்னும் சில பேர் அந்த படகுல பயணம் செய்ய உக்காந்தாங்க. தாத்தா கவனமா படக ஓட்ட ஆரம்பிச்சாரு. ஆத்தங்கரையோரமா நிறைய தோட்டங்கள் இருந்துச்சு. பாக்குறதுக்கு ரொம்பவும் அழகாவும் இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு சீதா ரசிச்சுக்கிட்டே வந்தா. அது எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷமா சீதா அவங்க அம்மா கிட்ட, நீ சொல்லும் போது நான் என்னவோன்னு நினைச்சேம்மா, ஆனா நீ சொன்னது உண்மைதாம்மா. சில்லுன்னு வீசுற காத்துல இந்த படகு பயணம் ரொம்ப நல்லா இருக்கு. இது எல்லாத்தையும் பார்த்து நீ சந்தோஷப்படுவேன்னு தானே உன்னையும் நான் கூட கூட்டிக்கிட்டு வந்தேன். அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்த அதே நேரத்துல ஆகாயத்துல இருந்த மேகங்கள் எல்லாமே கருக்க ஆரம்பிச்சுது. இடி மின்னல் சத்தமும் கேட்டுச்சு. அந்த சத்தத்துக்கு அதுல உட்காந்துருந்தவங்க எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த படகு ஓட்டிக்கிட்டு இருந்த தாத்தாவுக்கு மட்டும் கொஞ்சம் கூட பயமே வரல. அவரு ரொம்பவும் தைரியமா அந்த படகை ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. என்னம்மா அது, திடீர்னு வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்த இடத்துல மழை பெய்யற மாதிரி இருக்கு, ரொம்ப இருட்டாவும் இருக்கு. அம்மா, எனக்கு ரொம்ப பயமாவும் இருக்குமா. தாத்தா இருக்கும்போது நாம எதுக்கு பயப்படணும்? இத்தனை வருஷத்துல என்ன மழை புயல் வந்தாலும் சரி, பத்திரமா நம்மள கரைக்கு கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறவர் தான் இந்த தாத்தா. இவர் இருக்கும்போது நாம என்ன மழை பெஞ்சாலும் சரி, எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தாத்தா, நாங்க எல்லாரும் இவ்வளவு பயப்படுறோமே, உனக்கு பயமா இல்லையா?
இந்த ஆறு எனக்கு தோழி. இந்த ஆத்தை நான் ரொம்ப மதிக்கிறேன். அதே மாதிரி இந்த ஆத்துல இருக்கிற எல்லா உயிரினங்களையும் நண்பர்களா நினைக்கிறேன். நீங்களும் என் நண்பர்கள் மாதிரி தானே. அதனால தான் எனக்கு எந்த பயமும் இல்லை.
நீ ரொம்ப அழகா பேசுற தாத்தா. அப்படி தாத்தா சொன்னதை கேட்டு அந்த படகுல இருந்தவங்க கிட்ட மாற்றம் வந்துச்சு. அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா பயத்துல இருந்து வெளியில வந்தாங்க. இப்படி இருக்கும்போது இடி மின்னல் சத்தத்தோட மெதுவா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. மழை பெய்ய ஆரம்பிச்ச உடனே மறுபடியும் அவங்க எல்லாருக்குள்ளேயும் பயம் வந்துச்சு. அப்ப அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டே தாத்தா,
யாரும் எதுக்காகவும் பயப்படாதீங்க. இது என் படகு, நம்மள பாதுகாப்பா கொண்டு போய் சேர்த்துடும்.
இருக்க இருக்க மழையும் அதிகமாயிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா தாத்தா கொஞ்சம் கூட பயப்படாம அவருடைய அனுபவத்தினால நல்லபடியா படகு ஓட்டி அவங்க எல்லாரையும் கரைக்கு கொண்டு போய் சேர்த்தாரு. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, பொறுமை அனுபவத்துக்கு முன்னாடி எதுவுமே தலை நிமிர்ந்து நிக்க முடியாது. பெரியவங்க சொல்றதை கேட்டு வாழ்க்கையில நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கறத கத்துக்கணும். நாம வாழ போறது ஒரே ஒரு வாழ்க்கை, அதை நல்லபடியா வாழணும். யார மதிக்கணும், யார நல்லபடியா பாத்துக்கணும், யார பார்த்து சில விஷயங்களை கத்துக்கணும். இது எல்லாத்தையுமே நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையை நம்மளால சந்தோஷமா வாழ முடியும்.
ஒரு காலத்துல கிருஷ்ணபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல பூபதி அப்படிங்கிற ஜமீன்தார் இருந்தான். அவன் சரியான கஞ்ச பிசினாரி.
டே ராமையா, இங்க பாரு, எல்லாம் குப்பை குப்பையா இருக்கு, வந்து சுத்தம் பண்ணு. சரிங்க ஐயா.
ராமையா அவனுடைய மனசுக்குள்ள இப்படி நினைச்சான்.
இவனுக்கு இலவசமா வேலை பார்க்கறதே ரொம்ப பெரிய விஷயம். 3 மாசமா இந்த கஞ்ச பிசினாரி எனக்கு சம்பளமே கொடுக்கல.
அப்பதான் அங்க பூபதியோட புள்ள வந்தான்.
அப்பா அப்பா, தினமும் சோறு குழம்புன்னு சாப்பிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. பலகாரம் சாப்பிட்டு பல வருஷம் ஆயிடுச்சு. தயவு செஞ்சு பலகாரத்தை செய்ய சொல்லுங்கப்பா. ஐயோ என் தங்க புள்ளையே, உனக்கு பலகாரம் சாப்பிடணும் போல இருக்கு, அவ்வளவுதானே? உனக்காக உன் அப்பா இதை கூட செய்ய மாட்டானா? ஏ பாக்யம், கொஞ்சம் இங்க வா.
என்னங்க ஆச்சு, எதுக்கு கூப்பிட்டீங்க?
நம்மளுடைய புள்ளைக்கு பலகாரம் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கான். உனக்கு தெரியும்ல, எனக்கு நிறைய வேலை இருக்கு. ஆனா புள்ளையோட ஆசைய நிறைவேத்துறது அப்பாவா என் கடமையாச்சே.
ஆமாங்க, பாவம் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கான், எப்படியாவது செஞ்சு கொடுக்கணுங்க.
அதுக்காகத்தான் சொல்றேன், நீங்க 2 பேரும் இப்பவே உன் பிறந்த வீட்டுக்கு போங்க. அங்க உங்க அம்மா கிட்ட என் பிள்ளைக்கு பலகாரம் செஞ்சு கொடுக்க சொல்லு. பேரனுக்கு இதை கூட செய்ய மாட்டாங்களா?
ஆ சரிங்க அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள இப்படி நினைச்சா. சி, வர வர இந்த மனுஷனோட கஞ்ச பிசினாரித்தனம் அதிகமாயிக்கிட்டு இருக்கு. பெத்த புள்ள பலகாரம் கேட்டதுக்கு பெத்தவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போன்னு சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஜன்மத்துல இந்த மனுஷன் திருந்த போறது கிடையாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அடுத்த நாள் தன்னுடைய புள்ளைய கூட்டிக்கிட்டு பாக்யா அவனுடைய பிறந்த வீட்டுக்கு போயிட்டா. பொண்டாட்டி வீட்டுல இல்ல. வெளியில போய் சாப்பிட்டா பணம் செலவாயிடும் அப்படிங்கிறதுக்காக 2 நாள் சாப்பிடாமே வீட்லயே இருந்துட்டான் பூபதி. மூணாவது நாள் ராமையா கிட்ட போய் இப்படி கேட்டான்.
டே ராமையா, பாக்யம் வீட்டில் இல்லை, அவ பிறந்த வீட்டுக்கு போயிட்டா. அதனால 2 நாளா சாப்பிடல. நான் வெளியில சாப்பிட மாட்டேன், உடம்புக்கு ஒத்துக்காது. உனக்கு சமையல் செய்ய வருமா? மன்னிச்சிடுங்க ஐயா, எனக்கு சமையல் செய்ய வராதுங்க ஐயா.
பூபதி அவன் மனசுக்குள்ள
இந்த வீணா போனவனுக்கு எதுவும் தெரியாது. வெளியில சாப்பிடலான்னு பார்த்தா பணம் செலவாயிடும். இப்ப என்ன பண்றது? பேசாம ஒன்று செய்யறேன், சும்மா ஊருக்குள்ள நடந்து போறேன். என் மேல இருக்கிற மரியாதையில யாருன்னா சாப்பிட கூப்பிடுவாங்க இல்லையா, அப்படியே அவங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன்.
அப்படின்னு சொல்லி பூபதி ஊருக்குள்ள நடந்து போனான். ஆனா ஊஜனுங்க எல்லாரும் சும்மா ஏதோ பேசணுமே அப்படின்னு அவன்கிட்ட பேசினாங்களே ஒழிய யாரும் சாப்பிட்டு போங்க வாங்கன்னு கூப்பிடவே இல்லை. ஏன் அப்படின்னா பூபதியோட குணம் அந்த ஊர்ல இருக்கிற யாருக்குமே சுத்தமா பிடிக்காது.
இந்த ஊர்க்காரங்களுக்கு திமிரு ரொம்ப அதிகமாயிடுச்சு போல. ஒரு ஊர் தலைவருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு கூட யாருக்கும் தெரியல
அப்படின்னு சொல்லி அவனுடைய ஊரை தாண்டி பக்கத்துல இருக்கிற பட்டணத்துக்கு போய்கிட்டு இருந்தான் பூபதி. அப்படி பூபதி பட்டணத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் அவனை பார்த்து இப்படி சொன்னான்.
ஐயா வணக்கங்க ஐயா, நீங்க பக்கத்து ஊர் தலைவர் பூபதி இல்ல? ஆமாங்க. ஆமா, என்னை பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும்? பக்கத்து ஊர் தலைவராச்சே, தெரியாம கூட இருக்குமா? உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க ஐயா.
பூபதி அவன் மனசுக்குள்ள
எங்க ஊர்ல எனக்கு மரியாதை கிடைக்கலனாலும் பக்கத்து ஊர்ல கிடைக்கிறதுக்கு சந்தோஷம்தான்
அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
நீங்க சரியான நேரத்துக்கு தான்யா வந்திருக்கீங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அப்படியா? அப்படி என்ன முக்கியமான விஷயம்? அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாங்க ஐயா. முதல்ல நீங்க வாங்க. இன்னைக்கு நீங்க என் வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் போகணும். உள்ள வாங்க. ஐயையோ, நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டேனே. சரி, உங்களுக்கு கஷ்டம் வேண்டாம். நீங்க கூப்பிட்டதுக்காக வரேன்.
அப்படி செலவே இல்லாம வயிறார சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் சந்தோஷமா பூபதி அந்த ஆள் கூட அவன் வீட்டுக்கு போனான். அவங்க வீட்டுல வயிறார சாப்பாடு சாப்பிட்டான். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
நல்லா சாப்பாடு போட்டப்பா. இப்ப சொல்லு, உனக்கு என்ன வேணும்? நான் செய்யறேன். அது ஒன்றும் இல்லை பூபதி ஐயா, இங்க பக்கத்துல கிருஷ்ணா நதி இருக்கு இல்லையா? அந்த நதியிலிருந்து எங்க ஊருக்குள்ள தண்ணி வந்துடுது. அதுவும் கொஞ்சம் மழை பெய்ய வேண்டாம், மொத்த தண்ணியும் எங்க ஊருக்குள்ள தான் இருக்கு. ஐயோ, இப்ப அதுக்கு என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? தண்ணி ஊருக்குள்ள வராம இருக்கிறதுக்கு அந்த ஆத்துல ஒரு அணைய கட்டலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இது நல்ல யோசனை தான். இதுல ஏன் உதவி என்ன தேவைப்படுது? ஒன்றும் இல்லைங்க ஐயா, அந்த அரசாங்க அதிகாரிங்க ஆத்துல அணைய கட்டணும்னா உங்க ஊர்க்காரங்க அனுமதி வேணும்னு சொன்னாங்க. ஊரோட தலைவர் நீங்க தானே? உங்க கையெழுத்து இருந்தா போதுங்க, நாங்க அணைய கட்ட ஆரம்பிச்சிடுவோம். அட, உங்களுக்காக இதை கூடமா செய்ய மாட்டேன் சொல்லுங்க. சரி, இதனால எனக்கு என்னங்க பயன் இருக்கும்? நான் என்ன கேட்குறேன்னு உங்களுக்கு புரியுது இல்லையா? நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க ஐயா. நீங்கள் கையெழுத்து போட்டால் நீங்கள் நினைக்கிறத விட நாங்கள் அதிகமே கொடுப்போம். இதை கேட்கவே நல்லா இருக்கு. இப்போ சொல்லுங்க, எங்கே கையெழுத்து போடணும்? உடனே போடுறேன்.
அப்படி அந்த ஊர்க்காரங்க அனுமதி கொடுக்கற மாதிரி கையெழுத்து போட்டு கொடுத்தான் பூபதி. அப்படி கையெழுத்து போட்ட உடனே அந்த ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து அணை கட்டுற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. சில மாசங்கள்ல அணை கட்டுற வேலையையும் முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அங்கிருந்து கொஞ்ச நாள்ல பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. ஆத்துல தண்ணி அதிகமாச்சு. பட்டணத்துக்குள்ள போக வேண்டிய தண்ணி எல்லாமே அணை கட்டினதுனால கிருஷ்ணாபுரத்துக்குள்ள வந்துருச்சு. ஊரு மொத்தமும் தண்ணியில முழுகினதுனால ஜனங்க கஷ்டப்பட ஆரம்பிச்சாங்க. அதனால எல்லாரும் ஒன்னா ஒரு சபையை கூட்டினாங்க. அப்ப அந்த ஊரை சேர்ந்த ரவி அப்படிங்கிற ஒரு பையன் இப்படி சொன்னான்.
இந்த மாதிரி நேரத்தில் நம்ம பதட்டமானோம்னா எந்த பிரயோஜனமும் இருக்காது. இப்போவே நம்ம அரசாங்கத்துக்கிட்ட மனு போட்டு நமக்கு உதவி பண்ண சொல்லி கேட்கலாம்.
அப்படின்னு சொன்னான். அதுக்கு ஊர்ஜனங்க எல்லாரும் சரின்னு சொன்னாங்க. உடனே அவங்க நிலைமைய அரசாங்கத்துக்கு ஒரு மனுவா எழுதி போட்டான். அப்ப அரசாங்கத்திலிருந்து அவங்களுக்கு பதில் கடிதம் வந்துச்சு. அதுல இப்படி எழுதிருந்துச்சு.
கிருஷ்ணாபுரத்து மக்களே, பக்கத்துல இருக்கிற பட்டணத்தை சேர்ந்தவங்க அணை கட்டணும்னு சொன்னப்போ நாங்க இந்த ஊருக்கு ஆபத்து வரும்னு வேண்டான்னு சொல்லிட்டோம். உங்க ஊரோட அனுமதி இருந்தா அணை கட்டலான்னு சொல்லியிருந்தோம். உங்க ஊர் தலைவர் அனுமதி கொடுத்ததால தான் நாங்க வேலையை ஆரம்பிச்சோம்.
அந்த கடிதாசியை படிச்ச உடனே ஊர்ஜனங்க எல்லாருமே பூபதிய பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சாங்க. எங்க அனுமதி இல்லாம எப்படி கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னு கேட்டாங்க
அன்னைக்கு அவங்க உதவின்னு கேட்டப்போ நான் கையெழுத்து போட்டது உண்மைதான். ஆனா நான் போட்ட கையெழுத்தால இவ்வளோ பெரிய ஆபத்து வரும்னு நான் எதிர்பார்க்கல
அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டான்.
இவரை இப்ப திட்டி எந்த பிரயோஜனமும் இல்லை. பட்டணத்தை சேர்ந்தவங்க தான் நம்மளை ஏமாத்தி இருக்காங்க. அதனால அவங்க தான் நமக்கு நஷ்ட ஈட கொடுக்கணும்.
அப்படி ஊர்க்காரங்க எல்லாரையும் கூட்டிட்டு போய் ரவி அவங்களுக்கான நஷ்டத்துக்கு நஷ்ட ஈடு வேணும் அப்படின்னு கேட்டான். அப்போ பட்டணத்தை சேர்ந்த அதிகாரி
உங்க ஊர் தலைவர் எப்ப கையெழுத்த போட்டாரோ அப்பவே அவர்கிட்டயே உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நஷ்ட ஈட கொடுத்துட்டோம். எங்ககிட்ட வந்து சண்டை போடாம அவர்கிட்டயே போய் எல்லாத்தையும் கேளுங்க
அப்படின்னு சொன்னான். ரவி அப்புறம் ஊஜனங்க எல்லாருமே சேர்ந்து பூபதியோட வீட்டுக்கு போனாங்க.
ஏன்யா பெரிய மனுஷா, அதான் நஷ்ட ஈடு பணத்தை எல்லாத்தையும் நீ வாங்கிட்டியாமே, அந்த பணம் எங்க இருக்கு
அப்படின்னு கேட்டான். அதை கேட்டு பூபதி
பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் கையெழுத்து போட்டுட்டேன். ஆனா அவங்க நஷ்ட ஈடுக்கு கொடுக்குற அளவுக்கு பணம் கொடுக்கல. அவங்க என்னை ஏமாத்திட்டாங்க. நான் உங்களை ஏமாத்திட்டேன். அதனால அந்த நஷ்ட ஈடு பணத்தை நானே கொடுக்கறேன்
அப்படின்னு சொல்லி ஊஜனங்களுக்கு கொடுக்க வேண்டிய நஷ்ட ஈடு பணத்தை அந்த ஊர் ஜமீன்தாரே கொடுத்துட்டாரு. அந்த ஊரே தண்ணியில முழுகி போயிடுச்சு. யாருக்குமே இருக்கிறதுக்கு ஒரு வீடு கூட கிடையாது. என்ன பண்றது அப்படின்னு தெரியாம எல்லாருமே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ரவி,
பட்டணத்தை சேர்ந்தவங்க வீடு கட்ட இடம் வேணும்னு மரங்களை வெட்டிட்டாங்க. அது எல்லாம் பெரிய பெரிய மரங்கள். அது எல்லாத்தையும் அங்கேயே போட்டுட்டாங்க. நாம் அதை வச்சு படகு தயாரிக்கலாம். அதுலேயே நாம் சின்ன சின்ன வீடுகளை கட்டிக்கலாம். அப்போ நம்ம தங்குறதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
எல்லாரும் ரவி சொன்னதுக்கு சரி அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் ரவி சொன்ன மாதிரியே அந்த மரங்களை கொண்டு வந்து பெரிய பெரிய படகை தயார் பண்ணிக்கிட்டு அந்த படகுலையே சின்ன சின்னதா வீட்டை கட்டிக்கிட்டு அதுல வாழ ஆரம்பிச்சாங்க. இப்ப அந்த ஊஜனங்களுக்கு என்ன வேலை செய்யறது, எப்படி பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிற யோசனை வந்துச்சு. அதுக்கு ரவி
இந்த வெள்ள நீர் போகிற வரைக்கும் நம்மளால விவசாயம் செய்ய முடியாது. ஆனால் இந்த தண்ணி எல்லாமே ஆத்துல இருந்து வந்திருக்கு. அதனால மீனுங்க இருக்கும். நாம மீனை பிடிச்சி சமைக்கலாம். அப்படியே அதை கொண்டு போய் விற்று பணமும் சம்பாதிக்க முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம ஊரை ஒரு சுற்றுலா தலமா மாத்தணும். தண்ணியில மிதக்கிற வீடுங்க இருக்கிற ஊருன்னு நம்ம ஊரு ரொம்பவே பிரபலமாகணும். எல்லாரும் சுத்தி பார்க்க வருவாங்க.
அப்படின்னு ரவி யோசனைய கொடுத்தான். அந்த ஊஜனங்க எல்லாருமே ஆத்து தண்ணியில போய் மீன் பிடிச்சுக்கிட்டு அது மூலமா வருமானத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அப்பாடா, கடவுள் புண்ணியத்துல அரசாங்க அதிகாரிங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம ஊர்ல தேங்கி இருந்த வெள்ள நீரை சரி பண்ணிட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம ரவியோட யோசனை தான். அவனால தான் நாம இத்தனை நாளா கஷ்டம் இல்லாம வாழ்ந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம நாலு காசையும் சம்பாதிச்சிருக்கோம். இதுல நான் என்னங்கய்யா பண்ண? எல்லாம் கடவுளோட கருணை. ஊர் ஜனங்க எல்லாருக்குமே என்கிட்ட இருக்கிற எல்லா பணத்தையும் நான் கொடுக்கறேன். நான் செஞ்ச தவற திருத்திக்கிறேன். எல்லாருமே புது வீடு கட்டிக்கலாம். அது மட்டும் இல்லை, நான் சொல்ற மாதிரியே பண்ணுங்க. எல்லாருக்கும் நல்லது பண்ண இந்த ரவியே ஊர் தலைவனா இருக்கட்டும். ஆமா ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இளைஞர்களோட கையில அதிகாரம் இருந்துச்சுன்னா எந்த மாதிரி கஷ்டம் வந்தாலும் அவங்க நம்மள காப்பாத்துவாங்க.
அப்படி ஊர் தலைவர் கொடுத்த பணத்துல ஜனங்க எல்லாரும் மறுபடியும் வீடு கட்டிக்கிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கஷ்டமான நேரத்துல அவங்க ஊருக்கு உதவி செஞ்ச ரவிய எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த ஊர் தலைவனா ஆக்குனாங்க.